என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம். திருச்சி மாநகராட்சி கூட்டம் மாநகராட்சி மேயர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பேசிய விசிக தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மாநில துணை செயலாளரும் பதினேழாவது வார்டு மன்ற உறுப்பினருமான பிரபாகரன், கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருந்து வரும் ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்களுக்கு பட்டா வழங்கலாம் என்ற முதலமைச்சர் அறிவிப்பின்படி பதினேழாவது வார்டில் சுமார் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக நாகசுந்தரம் நகரில் வசித்து வரும் நூற்று ஐம்பது குடும்பங்களுக்கு பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சிக்குட்பட்ட நாற்பத்தி ஏழாவது வார்டில் கீழ சரக்கல் விளை ஊர் உள்ளது. இந்த ஊரில் கடந்த எழுபது ஆண்டுகளாக ஒன்பது சென்ட் நிலத்தில் சுந்தரம் என்பவர் வீடு கட்டி வாழ்ந்து வருகிறார். இந்நிலையில் ஊர் கமிட்டி சாதி அடிப்படையில் தலித் ஒருவர் ஊருக்குள் இருக்கக்கூடாது என கூறி இவர் வீட்டுக்கு செல்லும் பொதுவழி பாதையை அடைத்துவிட்டனர். இதனால் இவர் வீட்டுக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இது சம்பந்தமாக கோட்டார் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்காததால் நாகர்கோவில் ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து சுந்தரம் மற்றும் விசிக கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட செயலாளர் கோபி பேரறிவாளன் தலைமையில் நிர்வாகிகள் புகார் மனு அளித்தனர். இதில் விசிக நிர்வாகிகள் அம்பேத் வளவன், ராஜன், ஆல்வின் ஜோன்ஸ் மற்றும் சதீஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
கீழ சர்க்கரை என்ற கிராமம் உள்ளது. அந்த கிராமத்தை சார்ந்தவர் சுந்தரம். சுந்தரம் என்பவர் சுமார் எழுபது ஆண்டு காலமாக அவருக்கு சொந்தமான ஒன்பது சென்ட் இடத்தில் வீடு கட்டி வசித்து வருகிறார். தற்போது அந்த ஊர்க்கமிட்டியை சார்ந்த ஒரு சிலர் ஜாதி ரீதியாக எழுபது ஆண்டு காலமாக இருந்த மக்களை பொதுப்பாதை வழியாக வரக்கூடாது என்று கூறி இந்த வரக்கூடிய பாதையை வந்து கற்களால் செங்கலாலும் செங்கலாலும் கற்களாலும் அடைத்து வைத்துள்ளனர். இது சம்பந்தமாக காவல்துறையிடம் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது. எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆகவே இவர்களுக்கு இந்த பொதுப்பாதை வழியாக செல்வதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் அவர்களை சந்தித்து மனு அளிக்க வந்துள்ளோம்.
மயிலாடுதுறை மாவட்டம் குறிச்சி ஊராட்சி ராஜன் வாய்க்கால் பாலத்தின் அருகில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடிக்கம்பம் இருந்துள்ளது. இதனை தற்போது சாதி வெறியர்கள் சேதப்படுத்தி ராஜன் வாய்க்காலில் வீசியதோடு சாலை ஓரத்தில் இருந்த அம்பேத்கர் இளைஞர் நற்பணி மன்ற பேனரையும் கிழித்துள்ளனர். இந்நிலையில் பேனரை கிழித்த நபர்களை கண்டித்தும் அவர்களை கைது செய்ய வலியுறுத்தியும் சித்தமல்லியிலிருந்து மயிலாடுதுறை செல்லும் அரசு பேருந்தை மறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட செயலாளர் மோகன்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் பொதுமக்கள் மற்றும் அக்கட்சியினர் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கொடிக்கம்பத்தை சேதப்படுத்தியவர்களை கைது செய்ய வலியுறுத்தியும் கல்வெட்டுகள் சேதப்படுத்தப்படுவதை கண்டித்தும் கோஷங்கள் எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈஸ்டர் ராஜ், தமிழ் தென்றல், சேட்டு, பொன்னுதுரை, பெருவழுதி, கனிவளவன், தமிழரசி, ரமேஷ், ஆகாஷ், சபா, பஷீர், ராமர், ரஞ்சித், ஜெய்சீலன், சசிகுமார், ராவணன், கிரிவலம், மாதவன், தமிழ், ஐயப்பன், பிரசாத் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்றைக்கு மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை வட்டம் குறிச்சி ஊராட்சியில் கடந்த இரண்டாண்டு காலமாக ஏற்றப்பட்ட இருந்த கொடிக்கம்பத்தை நேற்று இரவு சில சாதி வெறியர்கள் கொடியை பிடுங்கி ஆற்றில் எறிந்து விட்டிருக்கிறார். ராசா வாய்க்காலில் எறிந்திருக்கிறார்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய படத்தினை குத்தி கிழித்திருக்கிறார்கள். நாடு முழுவதும் இது போன்ற செயல்கள் நிகழ்ந்த வண்ணம் உள்ளன. நேற்றைக்கு முன்தினம் கும்பகோணத்தில் ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் தலைமையிலான வன்னியர் சங்கம் நடத்திய அவர்களுடைய சோழமண்டல மாநாட்டில் அங்கிருந்த கலைஞர் படிப்பகத்தின் பக்கத்தில் இருந்த விடுதலை சிறுத்தைகள் கொடிக்கம்பத்தை ஏறி முறித்திருக்கிறார்கள். அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அதிலே ஒரு காவல்துறை அதிகாரி அவர் தலையிலே விழுந்திருக்கிறது. நேற்று இரவு நேற்று முன்தினம் இரவு பாண்டிச்சேரி அருகே அருகாமையில் விழுப்புரம் மாவட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கொடியை சில சமூக விரோதிகள் எரிக்கிறார்கள். தொடர்ச்சியாக தாழ்த்தப்பட்ட மக்கள் மட்டுமல்லாது பிற்படுத்தப்பட்ட உழைக்கும் வஞ்சிக்கப்பட்ட மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கொடிக்கம்பத்தை தொடர்ச்சியாக உடைத்தெறிவது ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் தலைமையிலான வன்னியர் சங்கத்திற்கு வாடிக்கையாகவே இருக்கிறது. இதை அவர்களுடைய தலைவரான அன்புமணி அவர்கள் நேற்று வருத்தப்பட்டு உடைக்காதீர்கள் என்று கூறியிருக்கிறார். ஆனால் தொடர்ச்சியாக அவர்கள் உடைத்துக் கொண்டிருப்பதற்கு அவருடைய வாக்குமூலமே ஒரு மிகப்பெரிய அத்தாட்சியாக இருக்கிறது. எனவே நாங்கள் கேட்பதெல்லாம் தொடர்ச்சியாக சமூக விரோத கலவரங்களை, சாதி கலவரங்களை உருவாக்குகின்ற அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சியும் அவர் தலைமையிலான வன்னியர் சங்கத்தையும் தேர்தல் ஆணையமும் தமிழக அரசும் தடை செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளை கேட்டுக்கொள்கிறோம்.
குலசேகரன்பட்டினம் அரசு மருத்துவமனையில் இரவு மருத்துவர்களை நியமிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் தலித் மக்கள் மீது சாதி ரீதியான தாக்குதல் அதிகரித்து வரும் நிலையில் தலித் மக்களை பாதுகாத்திடும் வகையில் திருத்தப்பட்ட தேசிய வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை தீவிரமாக நடைமுறைப்படுத்த வேண்டும். குலசேகரன்பட்டினத்தில் இயங்கி வரும் வங்கிகளில் போதுமான பணியாளர்களை நியமிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தூத்துக்குடி தெற்கு மாவட்ட விசிக சமூக நல்லிணக்க பேரவை சார்பில் குலசேகரப்பட்டினம் கச்சேரி திடலில் மாவட்ட அமைப்பாளர் தமிழ் பரதி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக விசிக தூத்துக்குடி தென்காசி மண்டல செயலாளர் முரசு தமிழப்பன், தெற்கு மாவட்ட செயலாளர் மணப்பாடு டிலைட்டா ரவி, கருத்தியல் பரப்பு மாநில துணை செயலாளர் தமிழ்குட்டி, தமிழ் குருதிகள் இயக்கத்தின் மாநில தலைவர் பிரேம் பாண்டியன், உடன்குடி ஒன்றிய செயலாளர் தமிழ்வாணன், ஒன்றிய பொருளாளர் டேவிட் ஜான் வளவன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் வடிவேல் முத்து, முற்போக்கு மாணவர் கழக மாவட்ட அமைப்பாளர்கள் ரகுவரன், சாத்தான்குளம் ஒன்றிய துணை செயலாளர் சுரேந்தர், உடன்குடி ஒன்றிய துணை செயலாளர்கள் சுடலை பாண்டியன், ரூபன், நகர பொருளாளர் சக்திவேல், திருச்செந்தூர் ஒன்றிய துணை செயலாளர்கள் புரட்சியாளர் முத்து, சமூக நல்லிணக்க பேரவை மாவட்ட துணை அமைப்பாளர் ஆண்டனிராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசு, ஒன்றிய அரசு, தமிழக அரசு, ஒன்றிய குலசேகரப்பட்டினத்தில் குலசேகரப்பட்டினத்தில் வாழுகின்ற பொது மக்களை வாழுகின்ற பொது மக்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. மாவட்ட நிர்வாகமே வஞ்சிக்காதே. சீர்படுத்து, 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 படுத்து. அரசை எடுத்து நடத்திடு, அரசை எடுத்து நடத்திடு. குலசேகரப்பட்டினத்தில் இருக்கும் குலசேகரப்பட்டினத்தில் இருக்கும் வாகன காப்பகத்தை வரும் இருந்து வரும் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவரின் பணி நியமனத்தை ஒழுங்குபடுத்து, ஒழுங்குபடுத்து.
நாடு முழுவதும் ஹிந்தியை திணிக்க முயற்சிக்கும் ஒன்றிய அரசை கண்டித்து மும்மொழி கொள்கையை ஏற்க வலியுறுத்தி தமிழ்நாட்டுக்கு நிதியை வழங்காமல் காலம் தாழ்த்தி வரும் ஒன்றிய அரசை கண்டித்து தூத்துக்குடி தெற்கு மாவட்ட விசிக சார்பில் மாவட்ட செயலாளர் லலிதா தலைமையில் திருச்செந்தூர் பேருந்து நிலையம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் விசிக தூத்துக்குடி தென்காசி மண்டல செயலாளர் முரசு தமிழப்பன், கருத்தியல் பரப்பு மாநில துணை செயலாளர் தமிழ்குட்டி, விவசாயிகள் பாதுகாப்பு இயக்க மாநில துணை செயலாளர் தமிழ்வளவன், திருச்செந்தூர் ஒன்றிய செயலாளர் சங்கத்தமிழன், உடன்குடி ஒன்றிய செயலாளர் தமிழ்வாணன், தேர்தல் பரப்புரை மாநில பொறுப்பாளர் அகமது சாஹிப்பு, மாவட்ட செய்தி தொடர்பாளர் வடிவேல் முத்து, முற்போக்கு மாணவர் கழக மாவட்ட அமைப்பாளர் ரகுவரன், சமூக நல்லிணக்க பேரவை மாவட்ட அமைப்பாளர் தமிழ் பருதி, கிறிஸ்தவ சமூக நீதி பேரவை மாவட்ட அமைப்பாளர் ராஜ்குமார், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட துணை அமைப்பாளர் கோட்டை நந்தன், திருச்செந்தூர் ஒன்றிய துணை செயலாளர்கள் புரட்சியாளர் முத்து உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம். தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாட்டிற்கு கல்வி வளர்ச்சிக்கு கல்வி வளர்ச்சிக்கு வழங்க வேண்டிய வழங்க வேண்டிய தொகையினை வழங்காமல் தொகையினை வழங்காமல் தமிழ்நாட்டை புறக்கணிக்கும் மோடி அரசை கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில கட்சியாக தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டு பானை சின்னம் பெற்றதை கொண்டாடும் விதமாக கரூரில் மாநகர விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மாநகர மாவட்ட செயலாளர் கரத்தை இளங்கோவன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக விசிக மாநில முதன்மை செயலாளர் ஏ சி வாவரசு கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் தாந்தோனி நகர செயலாளர் சக்திவேல், கட்சியின் கரூர் மேலிட பொறுப்பாளர் தமிழ்வேந்தன், மாநில செயற்குழு உறுப்பினர் அக்னி இல அகரமுத்து, கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் புகழேந்தி, தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில துணை செயலாளர் கதிரவன், வழக்கறிஞர் அணி மாநில துணை செயலாளர் வழக்கறிஞர் பகலவன், மதுரை மாவட்ட விடுதலை இயக்க மாநில செயலாளர் விடுதலை புலியம்மாள், கரூர் மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் அன்னபூரணம், மகளிர் அணி நிர்வாகி லட்சுமி, கமலம், சாந்தி, திலகா, பிரேமா, பிரியா, கரூர் மாவட்ட அமைப்பு சாரா தொழிலாளர் விடுதலை முன்னணி அமைப்பாளர் சுடர் வளவன், மாவட்ட இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை துணை அமைப்பாளர் பசுவை ரஞ்சித், அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை மாவட்ட தலைவர் டிபன்காந்த், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட துணை அமைப்பாளர் விஜயலட்சுமி, முற்போக்கு மாணவர் கழகத்தின் மாவட்ட துணை அமைப்பாளர்கள் செல்லதுரை, கார்த்தி, கரூர் நகர தொண்டரணி அமைப்பாளர் மணிராஜ், கரூர் நகர துணை செயலாளர் ஜவஹர், நகர மாணவர் அணி அமைப்பாளர் கார்த்தி, தெற்கு நகர துணை செயலாளர் அனல் முத்து, தென்றல் சுதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இஸ்லாமியர்களின் மத சுதந்திரத்தில் நடுவண் அரசு தலையிடுவது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது என்று விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan குற்றம் சாட்டியுள்ளார். வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை எதிர்த்து மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அக்கட்சியின் தலைவர் ஜவாஹிருல்லா தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், சிறுபான்மையினருக்கு எதிரான பாசிச போக்குடன் நடுவண் பாஜக அரசு செயல்பட்டு வருவதாகவும், இஸ்லாமியர்களின் மத சுதந்திரத்தில் நடுவண் அரசு தலையிடுவது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது என்றும் குற்றம் சாட்டினார். மேடை பேச்சு.
தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் அனைத்து மாவட்டங்களிலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாசிச பாஜக அரசு வக்ஃப் சட்ட திருத்த மசோதாவை கடந்த ஆகஸ்ட் திங்களில் அறிமுகப்படுத்திய நாளிலிருந்து இதற்கு கடுமையான எதிர்ப்பை இஸ்லாமிய சமூகம் மட்டுமல்ல, காங்கிரஸ், இடதுசாரிகள் உள்ளிட்ட அனைத்து எதிர்க்கட்சிகளும் வலுவாக பேசி வருகிறோம். மக்கள் மன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் எதிர்ப்புகளை பதிவு செய்து வருகிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் உரையாற்றிய அப்துல்லா அவர்கள் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிலே என்ன நடந்தது என்பதையெல்லாம் இங்கே விரிவாக எடுத்துரைத்தார். எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் முன்வைத்த கருத்துக்களை முற்றாக அவர்கள் நிராகரித்து விட்டார்கள். அந்த திருத்த சட்ட மசோதாவில் அறுபத்தி ஆறு திருத்தங்கள் முன்மொழியப்பட்டன. அதில் எதிர்க்கட்சிகளின் சார்பிலே நாற்பத்தி நான்கு திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டன. ஆனால் அந்த நாற்பத்தி நான்கு திருத்தங்களையும் அவர்கள் நிராகரித்து விட்டார்கள். நாடாளுமன்ற வரலாற்றில் இல்லாத ஒரு ஜனநாயக படுகொலை இந்த கூட்டுக்குழு கூட்டத்திலே நடந்தேறியது. எதிர்க்கட்சிகளை சார்ந்த உறுப்பினர்கள் அனைவரையும் இடைநீக்கம் செய்கிற அதிகாரம் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு இல்லை. ஆனால் ஜெகதாம்பிகா பால் அவர்களின் தலைமையிலான அந்த கூட்டுக்குழு திமுக உறுப்பினர்கள் உள்ளிட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்களை எல்லாம் வெளியேற்றிவிட்டு, இடைநீக்கம் செய்துவிட்டு, அவர்கள் முன்மொழிந்த இருபத்தி மூன்று திருத்தங்களை மட்டும் ஏற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் அந்த அறிக்கையை மக்களவையிலே சமர்ப்பித்தார்கள், மாநிலங்களவையிலும் சமர்ப்பித்திருக்கிறார்கள். பெரும்பான்மை பலத்தை வைத்துக் கொண்டு எதையும் செய்ய முடியும் என்கிற எதேச்சதிகார போக்கு பாசிச பாஜக அரசின் வாடிக்கையான ஒரு நடைமுறையாக இருந்து வருகிறது. அதிலும் குறிப்பாக சிறுபான்மையினருக்கு எதிரான பாசிச போக்கு, அதிலும் குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியல், வெளிப்படையான வெறுப்பு அரசியல்.
யார் என்ன சொல்லுவார்கள் என்பதை பற்றிய எந்த தயக்கமும் இல்லை. ஜனநாயக சக்திகள் விமர்சிப்பார்களே, அரசியல் வரம்புகளை தாண்டி விமர்சிப்பார்களே என்கிற கவலையும் இல்லை. தாங்கள் நினைத்ததை செய்து முடிக்க வேண்டும். இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியலை இங்கே நிலைப்படுத்த வேண்டும். அவர்களுக்கான மத சுதந்திரத்தை முற்றாக பறித்திட வேண்டும். அவர்களை மூன்றாம் தர நாலாம் தர குடிமக்களாக ஆக்கி அடக்கி ஒடுக்கி வைக்க வேண்டும் என்கிற நிலைப்பாட்டில் பாசிச ஆர் எஸ் எஸ் கும்பல், பாசிச பாஜக கும்பல் தெளிவாக இருக்கிறது, உறுதியாக இருக்கிறது. அதற்காக கெஞ்சிட்டும் அவர்கள் மாரல் ஃபியர் என்று சொல்லக்கூடிய அந்த அச்சத்தை கொண்டிருக்கவில்லை. ஜனநாயகத்தின் மீதும் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று எதேச்சதிகாரமான முறையிலே செயல்படுவதுதான் அவர்களின் அணுகுமுறைகளாக தொடர்ந்து நீடித்து வருவதை நாம் பார்க்கிறோம். குடியுரிமை திருத்த சட்டம் அவர்களின் பெரும்பான்மை பலத்தை கொண்டு நிறைவேற்றிவிட்டார்கள். காங்கிரஸ், திமுக, இடதுசாரி கட்சிகள் உள்ளிட்ட அனைத்து எதிர்க்கட்சிகளும் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்த நிலையிலும் கூட அதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளாத நிலையிலே அதனை நிறைவேற்றிவிட்டார்கள். வழக்கத்திற்கு மாறாக ஜம்மு காஷ்மீர் பிரச்சனை தொடர்பான மசோதாவை திடுமென அவையிலே அறிமுகப்படுத்தினார்கள். எந்த சட்ட மசோதாவை அறிமுகப்படுத்துவதாக இருந்தாலும் மக்களவை உறுப்பினர்களுக்கும் அல்லது மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கும் முன்கூட்டியே அவற்றை அளிக்க வேண்டும். அவர்கள் பார்ப்பதற்கு, படிப்பதற்கு வாய்ப்பு தர வேண்டும். அதிலே திருத்தம் சொல்வதற்கும் அவர்களுக்கு உரிமை உண்டு, அதற்கு வாய்ப்பு தர வேண்டும். இதுதான் நாடாளுமன்ற நடவடிக்கை மரபுகள். ஆனால் ஜம்மு காஷ்மீர் தொடர்பான மசோதாவை முன்கூட்டியே அறிவிக்காமல், உறுப்பினர்களுக்கு வழங்காமல், அவற்றை படிப்பதற்கு கருத்து சொல்வதற்கு கூட வாய்ப்பு தராமல் திடுமென அறிவிப்பு செய்து அதை நிறைவேற்றி இன்றைக்கு நடைமுறைப்படுத்தி விட்டார்கள். இந்த மாநிலத்தை துண்டாடி விட்டார்கள்.
அவர்களின் உணர்வுகளை நசுக்கிவிட்டார்கள், சுதந்திரத்தை முடக்கிவிட்டார்கள், மத சுதந்திரத்தை. அதே போல இந்த முத்தலாக் சட்டம் இஸ்லாமியர்களுக்கான மத சுதந்திரத்தில் அவர்களுக்கான தனி சட்டத்தில் வெளிப்படையாகவே தலையீடு செய்து அதிலே திருத்தம் கொண்டு வந்து அதையும் இன்றைக்கு நிறைவேற்றி விட்டார்கள். அந்த அடிப்படையில் தான் அவர்களின் நீண்ட காலமாக அவர்களின் கண்ணை உறுத்தி கொண்டிருந்த ஒன்று இந்த வக்ஃப் போர்டு சம்பந்தமான சட்டம். வக்ஃப் சொத்து மீதான பார்வை, அவற்றை தம் கட்டுக்குள்ளே கொண்டு வர வேண்டும், அரசாங்கத்தின் கட்டுக்குள்ளே கொண்டு வர வேண்டும். மத சுதந்திரம் என்கிற பெயரால் இஸ்லாமியர்களின் கட்டுப்பாட்டிலே அவை இருப்பதை அனுமதிக்க கூடாது என்கிற அந்த அடிப்படையிலே இந்த திருத்த சட்ட மசோதாவை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்டிலே கொண்டு வந்தார்கள். காங்கிரஸ், திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இடதுசாரி கட்சிகள் எல்லோரும் மிக கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தோம். அறிமுக நிலையிலேயே எதிர்ப்பு தெரிவித்தோம். அந்த எதிர்ப்பின் காரணமாகத்தான் வழக்கம் போல அது நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்பப்பட்டது. மாநிலங்களவையிலிருந்து சில உறுப்பினர்கள், மக்களவையிலிருந்து சில உறுப்பினர்களை கொண்ட ஒரு குழு அமைக்கப்பெற்று அந்த குழுவுக்கு ஒருவர் தலைமை பொறுப்பிலே நியமிக்கப்பெற்று அந்த மசோதா குறித்து விரிவாக அலசி ஆராயக்கூடிய ஒரு பணி அந்த குழுவுக்கு ஒப்படைக்கப்படும். அதுதான் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுடைய பணி. மக்களவையிலோ மாநிலங்களவையிலோ அதற்கென்று நிறைய நேரத்தை ஒதுக்க முடியாது, விரிவாக விவாதிக்க முடியாது, பிற வேலைகளில் கவனம் செலுத்த முடியாது என்கிற போது எந்த ஒரு மசோதா மீதும் விரிவாக விவாதிக்க வேண்டும் என்கிற தேவை எழுகிற போது, கடுமையான எதிர்ப்பு எழுகிற போது எதிர்கட்சிகள் கோட்டுக்குழுவுக்கு அனுப்ப வேண்டும் என்று வலியுறுத்துவது வாடிக்கை. அப்படித்தான் நாம் வலியுறுத்தினோம். அதன் அடிப்படையில் உடனடியாக அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த மூத்த உறுப்பினர் ஜெகதாம்பிகா பால் அவர்களின் தலைமையிலே அந்த குழு அமைக்கப்பெற்று திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட இடதுசாரி கட்சிகள் உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரையும் கொண்ட குழு அமைக்கப்பெற்றது. ஆனால் என்ன பயன்? அவர்கள் எழுப்பிய எந்த எதிர்ப்பையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது கூட ஒரு புறம் இருந்தாலும் அந்த அறிக்கையிலே அந்த எதிர்ப்புகளை பதிவு செய்யவும் இல்லை. இதுவரையில் நாடாளுமன்ற வரலாற்றிலேயே நிகழாத ஒரு பச்சை படுகொலை, ஜனநாயக படுகொலை அது. அதைத்தான் டிசன்ட் நோட்ஸ் என்று இங்கே சொன்னார்கள். எதிர்கட்சி உறுப்பினர்கள் என்னென்ன எதிர்ப்புகளை தெரிவித்தார்கள், திருத்தம் வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள் என்பதையெல்லாம் அவர்கள் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட அவை அப்படியே பதிவு செய்யப்பட வேண்டும், அந்த அறிக்கையில் இடம்பெற்றிருக்க வேண்டும். நிராகரிப்பது வேறு, அந்த குழு அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது வேறு. ஆனால் என்னென்ன எதிர்ப்புகள் எழுப்ப பெற்றன, மாற்று கருத்துக்கள் சொல்லப்பெற்றன, எது வேண்டாம் எது வேண்டும் என்று சொல்லப்பட்டன என்பவை அதிலே பதிவு செய்யப்பட வேண்டும். ஏனென்றால் அவையெல்லாம் வரலாற்று ஆவணங்கள். பின்னாளில் அதை எடுத்து ஆய்வு செய்ய விரும்புகிறவர்களுக்கு அவையெல்லாம் தெரிய வேண்டும். இப்படியெல்லாம் எதிர்ப்புகள் எழுந்தன என்பது பின்னாளில் வருகிற தலைமுறையினருக்கு தெரிய வேண்டும். ஆனால் அவற்றையெல்லாம் அந்த அறிக்கையிலே பதிவு செய்யாமலேயே தாக்கல் செய்து வருகிற பத்தாம் தேதி மார்ச் கூடவிருக்கிற இரண்டாவது அமர்விலே, பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாவது அமர்விலே மீண்டும் அந்த மசோதாவை நிறைவேற்றப் போகிறார்கள். வக்ஃபு என்றால் இறை சொத்து என்று பொருள். ஒருவன் தன்னுடைய சொத்தை வக்ஃப் போர்டிலே எழுதி வைக்கிறான் என்றால் அந்த சொத்து அரசுக்குரியதல்ல, தனியாருக்குரியதல்ல, அது இறைவனுக்குரியது என்று பொருள். தி ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் காட் என்று சொல்வார்கள். அதை வேறு யாரும் உரிமைக்கு வர முடியாது. அது மதம் தொடர்பான பணிகளுக்கு பயன்படுத்தப்பட வேண்டும். யாரும் அதை ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது. அரசாங்கமும் அதை தனக்கானதாக எடுத்துக்கொள்ள முடியாது, பயன்படுத்த முடியாது, வேறு காரணங்களுக்கு பயன்படுத்த முடியாது. இஸ்லாம் தொடர்பான மத அடிப்படையிலான தேவைகளுக்கு அதை பயன்படுத்தலாம்.
வேறு காரணங்களுக்கு பயன்படுத்தக்கூடாது. இந்த சுதந்திரத்தில் தலையிடுகிறார்கள். முஸ்லீம் அல்லாத உறுப்பினர்களை கூடுதலாக நியமிக்க இந்த சட்ட மசோதா இடம் தருகிறது. தேசிய அளவிலான கவுன்சில், ஆல் இந்தியா அளவிலான கவுன்சில், வக்ஃப் போர்டு, வக்ஃப் ப்ராப்பர்ட்டிஸ் கவுன்சில், அதில் பத்துக்கும் மேற்பட்ட உறுப்பினர்களை அரசு நான் முஸ்லிம்ஸ், இஸ்லாமியர் அல்லாதவர்களை நியமிக்க இந்த சட்டம் இடம் தருகிறது. மாநில அளவிலான வக்ஃப் போர்டு, அதில் குறைந்தது இரண்டு பேரை இஸ்லாமிய அல்லாதவர்களை நியமிப்பதற்கான அதிகாரத்தை தருகிறது, உரிமையை தருகிறது. வக்ஃப் போர்டுக்கு இருந்த அதிகாரத்தை எல்லாம் ஸ்டேட் அத்தாரிட்டிஸ் என்கிற மாநில அரசின் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருகிறது. டிரான்ஸ்பரன்சி என்கிற பெயரால், வெளிப்படையான நிர்வாகம் என்கிற பெயரால் இஸ்லாமியர்களுக்கான மத சுதந்திரத்தில் இஸ்லாமியர்களின் சொத்துக்களை நிர்வாகம் செய்யக்கூடிய நிறுவனத்தின் சுதந்திரத்தில் தலையீடு செய்வது அரசமைப்பு சட்டம் உறுப்பு எண் இருபத்தி ஆறை மீறுவதாகும். Violation of article twenty six. இது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. அவர்கள் அரசமைப்பு சட்டத்தையே மதிக்கக்கூடியவர்களாக இருந்தால் தானே அதை பற்றி கவலைப்படுவார்கள். என்றைக்கு அவர்கள் அரசமைப்பு சட்டத்தை ஒரு பொருட்டாக மதித்திருக்கிறார்கள்? ஊர் வெப்பனைக்காக அரசமைப்பு சட்டத்தை வணங்குவது போல் நாடகம் ஆடுகிறார்கள். அரசமைப்பு சட்ட நாளை கொண்டாடுகிறார்கள். அந்த சட்டத்தை வகுத்தளித்த புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்த நாளை, நினைவு நாளை கடைபிடிக்கிறார்கள். இவையெல்லாம் மக்களை ஏய்ப்பதற்கான ஒரு நாடகமே தவிர அவர் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்தை அவர்கள் ஒருபோதும் மதித்ததில்லை. இப்படிப்பட்ட இந்த நடவடிக்கை என்பது இது இஸ்லாமியர்களுக்கு மட்டுமே எதிரானது என்று நாம் கருதிவிடக் கூடாது. பாரதிய ஜனதா மற்றும் ஆர் எஸ் எஸ் கும்பலின் இந்த பாசிச போக்கு நாட்டுக்கு ஆபத்து, ஜனநாயகத்திற்கு ஆபத்து, அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து. ஆகவேதான் நாம் எல்லோரும் இங்கே ஒரே மேடையில் இருக்கிறோம். ஒரே தேசம், ஒரே கலாச்சாரம் என்பது இந்த நாடு ஒற்றுமையாக ஒரே நாடாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு மாயையை உருவாக்குகிற ஒரு பொய்யான முழக்கம் அது. ஒரே கலாச்சாரம் என்றால் ஒரே மதம் என்று பொருள். ஒரே மதம் என்றால் அவர்களின் பார்வையில் எது மதம்? அப்படி என்றால் பிற மதங்களை அவர்கள் அழித்தொழிக்க திட்டமிடுகிறார்கள், பிற மதங்களின் சுதந்திரத்தை அழித்தொழிக்க திட்டமிடுகிறார்கள், பிற மதங்களின் கலாச்சாரத்தை அழித்தொழிக்க திட்டமிடுகிறார்கள். மிகவும் ஆபத்தான ஒரு கொள்கை நிலைப்பாடு அது. அந்த அடிப்படையில் தான் ஒரே தேசம் ஒரே மொழி என்கிற நிலையை உருவாக்க முயற்சிக்கிறார்கள். ஏதோ மூன்றாவது மொழி இந்தி கற்றுக்கொ கற்றுக்கொண்டால் நல்லது என்கிற அடிப்படையிலே வாதம் செய்கிறார்கள். இந்தி கற்றுக்கொண்டவர்கள் அனைவருக்கும் வேலை வாய்ப்பு கிடைத்துவிடும் என்பதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார்கள். இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் வேலை வாய்ப்பு தேடி தமிழ்நாட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் யதார்த்தமான நிலை. அவர்களின் நோக்கம் எதிர்காலத்தில் ஒட்டுமொத்த இந்தியா இந்தியை மட்டுமே பேசுகிற ஒரு தேசமாக மாற வேண்டும். அதுதான் அவர்களின் நோக்கம். எதிர்காலத்தில் இந்தியாவில் இந்து மதம் மட்டுமே ஒரே மதத்தை கொண்ட ஒரு தேசமாக இருக்க வேண்டும். அதுதான் அவர்களின் நோக்கம். ஒரே கலாச்சாரத்தை கொண்ட தேசமாக இது இருக்க வேண்டும். அதுதான் அவர்களின் நோக்கம். மதம் சார்ந்த தேசமாக இந்த தேசத்தை அறிவிக்க வேண்டும். அதுதான் அவர்களின் இறுதி லட்சியம். அப்படிப்பட்ட அந்த நோக்கோடு அவர்கள் செயல்படுவது என்பது பாசிசத்தின் வெளிப்பாடு. ஆகவே இந்த பாசிச போக்கை நாம் ஒன்று கூடி ஒருங்கிணைந்து தேசிய அளவில் ஒருங்கிணைந்து எதிர்க்க வேண்டும், களமாட வேண்டும்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.